சித்தப்பு நம்ம ரொம்ப ஏமாற்றிட்டாங்க சித்தப்பு. என்னன்னு கேட்குறேன், அன்றைக்கி ஒன்று தமுக்கம் சைடு நடந்து போயிட்டு இருக்கும்போது பொருட்காட்சின்னு ஒன்று வச்சுருந்தாங்க. கழுகு படம் தான் வச்சு செம்மையாக இருந்துச்சு. உள்ளே போய் பார்த்தா வேர்ல்டு இருக்க எல்லா ஒரு கழுகு எல்லா ஒரு நேச்சுரல்ஸ் எல்லாமே செவன் ஒண்டர்ஸ் இருக்குன்னு சொன்னாங்க. உள்ளே போனோம்னா ஒன்றுமே கிடையாதுங்க. சும்மா எல்லாம் த்ரீ டியோட பிரிண்டர்ஸ் வச்சு சும்மா பொம்மைங்க வச்சு சின்ன பிள்ளைங்க விளாட்ற மாதிரி வச்சு. ஆனால் என்டர்டெயின்மெண்ட்காண்டி போனீங்கன்னா சும்மா போய் டைம் பாஸ் பண்ணிட்டு வரலாம். ஒரு வாட்டி போகலாம், வர ரொம்ப ஒர்த்துனா கிடையாது. சின்ன பிள்ளைங்களை வச்சு ஃபோட்டோ எடுக்கணும்னா போகலாம். த்ரீ டி பிரிண்டிங்கில் நிறையா இருக்குது. சுற்றி சுற்றி பார்த்தீங்கன்னா தெரியும். இதே மாதிரி அங்கே ஃபுல்லாமே இருக்குது. எழுபது ரூபா கொடுத்து இதுக்கு போகாமல் என்னன்றது ஃபுல்லாக நீங்களே பார்த்து சொல்லுங்கள். அப்படியே நாங்கள் உள்ளே போனோம்னா சின்ன சின்ன அனிமேஷன் பொம்மைகள் மாதிரி த்ரீ டி பிரிண்டிங்கில் வச்சு அதை சவுண்டு கொடுத்து அப்படி அப்படியே வச்சுருந்தாங்க. நாங்களும் போய் ஒன்று ஒன்றா பார்த்தா இந்நேரம் யானைனா இருக்கே அசையுமான்னு பார்த்தா லைட்டாக தலையை மட்டும் ஆடிக்கிட்டே இருந்துச்சு. எஃபெக்ட்காண்டி, சின்ன பிள்ளைங்க கவர்றக்காண்டி. இதெல்லாம் உங்களுக்கு செவன் ஒண்டர்ஸ் தான். செவன் ஒண்டர்ஸ் எங்கடான்னு கேட்டிங்கன்னா இதராங்க ஒண்டர்ஸ்ன்றாங்க. இது நியாயமாக அடுக்குமா நீங்களே சொல்லிடுங்க. இது வந்து எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ராஜாஜி பூங்காவில் இருக்குது. அதுக்கு ஆப்போசிட்டில் இருக்குது பார்த்தீங்கன்னா தமுக்கம் மைதானம். அங்கே தாங்க நடந்துக்கிட்டு இருக்குது. வர்ற ஜனவரி இருபத்தி எட்டு வரை லாஸ்ட் டேட் இருக்குது. போய் பார்க்காதவங்க போய் பார்த்துட்டு வாங்க. சின்ன பிள்ளைங்க கூட்டிகிட்டு சும்மா ஒரு கண்காட்சி மாதிரி போகணும், வீட்டுக்குள்ளேயே இருக்க வேணாம். இந்த பொங்கல் லீவு ஹாலிடேஸ்க்கு இருக்குன்னா போகணும்னு நினச்சிங்கன்னா போயிட்டு வாங்க. பக்கத்தில் ஜனவரி இருபத்தி ஆறு வேறு வருது, அதுக்கும் லீவ் வருது. போய் சுற்றி பார்த்துட்டு வாங்க. சின்ன சின்ன பொருட்களை வச்சு சின்ன சின்ன சவுண்ட் எஃபெக்ட் வச்சு கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. சின்ன பிள்ளைங்க போனால் ஒரு அட்ராக்டிவாக இருக்கும். ஃபோட்டோ எடுக்கணும் கொஞ்சம் கண்கள் காட்சியாக இருக்கும். ஸோ மறக்காமல் போய் பார்த்துருங்க. வெளியே வரும்போது ஒரு மிக்கி மவுஸ் பொம்மை இருந்துச்சு. அப்படியே வந்தீங்கன்னா பொருட்காட்சி தான் வெளியே. இது எப்பயும் போல் ஆஸ் யூஸ்வல் எல்லா இடத்துலையும் இருக்க மாதிரி பொருட்காட்சி தான். பொம்மைகள், வளையல்கள், சின்ன சின்ன சொப்பு ஜாமான்கள் எல்லாமே வச்சு சேல்ஸ் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அப்பளம், த்ரீ டி பிரிண்டிங் ட்ரெஸ்ஸஸ் எல்லாமே இருந்துச்சு. ஸோ மறக்காமல் மிஸ் பண்ணாமல் போய் பாருங்கள். இன்னொன்று இன்னொன்று பெஸ்ட்டான விஷயம் என்ன நடந்துச்சு பார்த்தீங்கன்னா ஃப்ரீயாக கண் செக்கப் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அந்த கண் செக்கப்பும் வாசன் ஐக்கான் மூலிமா பண்ணாங்க. நாங்களும் போய் செக் பண்ணோம். சும்மா பேருக்கு கண் செக்கப் வச்சுட்டு நீங்கள் இங்கே வந்து ஆஸ்பத்திரியில் வந்து பாருங்கன்னு சொல்லிட்டாங்க. என்ன ப்ராப்ளம், எவ்வளோ ஃபீட் இருக்குன்னு தெரியலை. ஏன்னா நம்மக்கிட்டே கேட்குறாங்க எவ்வளோ ஃபீட் இருக்குது உங்களுக்கு கண்ணில் ப்ராப்ளம் இருக்குன்னு. சரி போங்கடான்னு சொல்லிட்டு நாங்களும் வெளியே வந்து அப்படியே சுற்றி பார்த்தோம்னா பேய் வீடுன்னா இருந்துச்சு. அதுக்கு தனியாக டிக்கெட் எடுக்கணுமா. அப்படியே நாங்கள் சுற்றி பார்த்தோம். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோடு போனோம்னா லீவில் கொண்டாடணும்னா போயிட்டு வாங்க. சின்ன பிள்ளைங்க சின்ன பிள்ளைங்களுக்கு ரன்னிங் கொடுக்குற மாதிரி இந்த சின்ன சின்ன கார்கள் இருக்குது விளையாட்டுத்தனமாக. அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த சர்க்கஸ்லாம் இருக்குது. போய் என்ஜாய் பண்ணிட்டு சுற்றிட்டு வரலாம். மதுரைக்குள்ளே இந்த மாதத்துக்கு பெஸ்ட்டு பிளேஸ்னால் இந்த பிளேஸ் போய் விசிட் பண்ணிட்டு வாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிடுங்க. எப்படி இருந்துச்சுன்றதை கீழே கமெண்ட் பண்ணிடுங்க. இங்கே போயிருந்தீங்கன்னா என்ன நடந்துச்சுன்றதையும் கீழே கொடுத்துருங்க. இங்கே போனோம்னா பர்ஸு காலியாயிருமா அதையும் நீங்களே சொல்லிடுங்க.
நம்ம உலகத்தின் மகா.